அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புத்தாண்டு ராசி பலன்கள் 2026 கன்னி காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்னென்னலாம் நான் வாழ்க்கையில் நடக்கும் இந்த வருஷம், உங்களுக்கு எந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கன்னி ராசி, உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 7ஆம் இடத்துல சனி இருக்கார். இந்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு சனி 7ஆம் இடத்துல தான் இருப்பார். ஏன்னா sani peyarchi இந்த வருஷம் கிடையாது. 2026ஆம் ஆண்டு sani peyarchi கிடையாது. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு, உங்கள் ராசிக்கு வந்து ராகு வந்து 6ஆம் இடத்துல ருணரோக சத்துரு ஸ்தானத்தில் 6ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். குரு வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல குரு இருக்கார். இந்த வருஷம் நடுப்பகுதி ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி gurupeyarchi உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் குரு வந்துடுவார். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உங்களுக்கு சாதகமான காலகட்டம் இது, உங்களுக்கு பாதகமாக உங்களுக்கு நடக்க போதா, எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஆரம்ப பகுதி ஒரு சில பேர்த்துக்கு சில நல்ல அமைப்பு கொடுத்துரும். 10ல் குரு இருந்துச்சுன்னா தொழிலை மாற்ற வைக்கும். இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்குள்ளே ஒரு சில பேர் தொழிலை மாற்றிடுவீங்க, இல்லை புதுசாக தொழிலை ஆரம்பிச்சிருவீங்க. வேலையை மாற்றுறது, தொழிலை ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்த்துக்கு நடக்கும். 10ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயம், ஒரு சில பேருக்கெல்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, வேலையில் நல்ல ஒரு கௌரவமான ஒரு பதவி கிடைக்கிறது, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதெல்லாம் இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே ஒரு சில பேர்த்துக்கு கிடைச்சிடும். அந்த குரு வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பாக தான் இருக்கார். அது 11ஆம் இடத்துக்கு வேறு வந்துடுவார் ஜூன் மாதம். அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டம் தாங்க. மிகப்பெரிய செல்வந்தராகிறது, ஒரு பணக்கார ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அத்தனை அமைப்பும் அந்த அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு வருடம் இந்த வருஷம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி பணக்கார வாழ்க்கை, ஒரு சொகுசான வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வாய்ப்பு கன்னிராசிக்காரங்களுக்கு உருவாகும். 7ஆம் இடத்துல சனி, 7ல் சனி இருந்தாலே சில பிரச்சனைகள் மனக்கசப்பு கொடுக்கும். 7ல் சனி இருந்தால் என்ன பண்ணு, கணவன் மனைவி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சில பிரச்சனை, கருத்து வேறுபாடு, நீ பெருசா நான் பெருசாங்கிறது, ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறது, தேவையில்லாத சில பிரச்சனைகள் வர்றது, ஒரு சில பேர் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் போய் பெரிய பிரச்சனையாக போய் வெடிக்கிறது, இதெல்லாமே இந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சனி கொடுக்க தான் செய்யும். ஆனால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே கண்ட்ரோல் ஆயிரும். பொதுவாகவே 7ல் சனி இருந்துச்சுன்னா பாருங்கள், திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு மனக்கசப்பு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, இதெல்லாமே கொடுக்கும். இப்போ 7ஆம் இடத்துல இருக்க சனி என்ன பண்ணுவார்னா கூட்டு தொழில சில பிரச்சனை கொடுப்பார். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு கூட்டு தொழில சில பிரச்சனைகள், கூட்டு தொழில சில பாதிப்பு, நண்பர்களால் மனக்கசப்பு. 10 வருஷம் 20 வருஷம் பழகின ஃப்ரெண்டுங்க சார் கூடவே இருக்கான், ஆனால் திடீர்னு புரிஞ்சுக்காமல் இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சில சுச்சுவேஷன் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருங்க, எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஏழாம் இடத்துல இருக்க சனி சில மன சங்கடத்தையும் மனக்கசப்பையும் கொடுத்துட்டு போயிடுறாரு. ஏன்னா சனிங்கிறது ஒரு இருட்டு. அப்போ அந்த ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால, நண்பர்கள் குடிக்கிற இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, நண்பர்கள்கிட்ட பிரச்சனை, கூட்டு தொழிலில் பிரச்சனை, இதெல்லாமே வருங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். ரொம்ப வருஷமாக கோர்ட்டு கேஸ் பிரச்சனைங்க சார், இழுபறியாக இருக்குது, இழுத்துட்டே இருக்குது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக போயிட்டுருக்கு, வாய்தா மேலே வாய்தா அப்படியே இழுத்துட்டே போயிட்டுருக்கு, இந்த வருஷமாச்சும் முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த வருடம் கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலேருந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏன்னா ஆறில் ராகு இருந்துச்சுனாலே எதிர்ப்புகள் நிவர்த்தி ஆயிடுவார். கடன் இருந்தால் அந்த கடன் சுமை கம்மி பண்ணிடுவார் ராகு. எதிரி இருந்தால் எதிரி இல்லாமல் பண்ணுவார். எதிரி இல்லைன்னு எதிரி நண்பராக மாறிடுவாங்க, உங்களுக்கு சாதகமாக மாறிடுவாங்க. அப்போ ஆறில் ராகு இருந்தாலே எதிரி இருக்காது, கடன் இருக்காது. கடன் பல வருஷமாக கடன் இருக்குங்க சார், கடன் கழுத்தை நெருக்கி எங்களால் வெளி தலகாட்ட முடியல, ஏகப்பட்ட பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடையாது, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து பல வருஷமாச்சு, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு விடுதலைன்னு சொல்லிடலாம். கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஏன்னா முழுசாக கடன் அடைச்சிருவீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தால் அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இனி அந்த போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இதெல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் இருக்காது. ஏன்னா ஆறில் இருக்கிற ராகு எதிரி இல்லாமல் பண்ணுவார், எதிர்ப்புகள் இல்லாமல் பண்ணுவார், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இல்லாமல் பண்ணுவார். இதுதான் ராகுவோட வேலை. மெயினாக ஹெல்த் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைங்க சார். உடம்பு அடிக்கடி படுத்தி எடுக்குது, எங்களை போட்டு வாட்டி வதச்சி எடுக்குது, எங்களால் முடியல, ஹெல்த்து அதிகமான ஹெல்த்தில் தான் அதிகமாக எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு அதை எங்களால் முடியவே முடியல, வேலை செய்ய முடியல, தொழில் பண்ண முடியல, உடம்பு போட்டு எங்களை பாடாப்படுத்துதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஹெல்த்திலிருந்து வந்த பிரச்சனையும் உங்களுக்கு குணமாகும். உடல் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு க்யூர் ஆகிறது, உங்களால் குணமாகிறத பார்க்க முடியும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு தாங்க. உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்க கேது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பிரயாணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு அந்நிய தேசம் போகிறது, அந்நிய நபர்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது, வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டு தொடர்பு, இதெல்லாமே கொடுப்பார். பாஸ்போர்ட் வாங்கி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசா கிடைக்காம இருந்திருக்கும், ஒரு சில பேருக்கு பிஆர் கிடைக்காம இருக்கும். இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். சொத்து வாங்குறதுங்க, முக்கியமாக சொல்லப்போனால் வீடு வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது. ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்க குரு 4ஆம் இடத்தை பார்த்துருவார். உங்களுக்கு 4ஆம் அதிபதியே குரு தான். அவர் வந்து 11ஆம் இடத்துக்கும் உங்களுக்கு நடுப்பகுதிக்கு மேலே வந்துடுவார். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். வீடு வாசல் சொத்து சுகம் அத்தனை அமைப்பும் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அமையும். ஒரு வீடு கட்டி முடிச்சவங்களுக்கு இன்னொரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இல்லை வீட்டுக்கு வந்து வீட்டு கடன் வந்து பேங்க்கில் லோன் அப்ரூவ் ஆகலையா, இந்த டைமில் உங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆகும். உங்களுக்கு பேங்க்கில் கடன் கொடுப்பாங்க. கடன் கொடுக்கறதுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு ரெடியாக இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. அது தொழில் கடனாக இருந்தாலும் சரி, பர்சனல் லோனாக இருந்தாலும் சரி, வீட்டு கடனாக இருந்தாலும் சரி, வாகன கடனாக இருந்தாலும் சரி, அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிரும். உங்களுக்கு ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்க குரு 11க்கு வந்துடுறார். அப்போ லாபத்தை கொட்டி கொடுக்குற குருவாக உங்களுக்கு இருக்கும். அப்படியே தொழில் அப்படியே சம்பாதிச்சு நல்ல ஒரு வெற்றி பார்க்குறது, இதெல்லாமே ஒரு சில கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிரும். ஒரு சில பேர் கடனை வாங்கி தொழில் போடுவீங்க, அதில் நிறைய சக்ஸஸ் பார்ப்பீங்க, நிறைய லாபம் பார்த்துருவீங்க, இதெல்லாமே உங்களுக்கு நடந்துடும். பணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்க, வறுமையில் வாடிட்டு இருக்கவங்க, பணமே இல்லைங்க சார், கஷ்டத்தில் இருக்கோம், கடன் அதிகமாக இருக்குது, ஊர் சுற்றி கடன் வாங்கி வச்சுருக்கோம், கடன் கழுத்து நெரிக்குது, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, வாழ்வா சாவாங்கிற மாதிரி போயிட்டுருக்குன்னு புலம்பிகிட்டு இருக்க கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேருக்கு ஜாக்பாட் வருடம்னு சொல்லிடலாம். எதிர்பாராத விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். சரிங்களா? காசு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. இந்த வருஷம் நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 7ஆம் இடத்துல இருக்க சனி 5ஆம் அதிபதி 7ல் இருக்கார். குரு பார்வை இருக்கிறனால காதல் திருமணம் இந்த வருஷம் நிறைவேறிடும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். அரேஞ்ச் மேரேஜ் வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஜாதகம் உங்களுக்கு வரும், நல்ல வரன் உங்களுக்கு அமையும். அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தாங்க. கவலையப்படாதீங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும் கணவன் மனைவிக்குள்ள, கூட்டுத்தொழில பிரச்சனை, நண்பர்கள்கிட்ட சில பிரச்சனைகள் வரும். இதை மட்டும் சமாளிச்சிட்டிங்கனாலே, கவனமாக இருந்தீங்கனாலே வேறு எந்த பெரிய பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக தப்பிச்சிருவீங்க. இதை மட்டும் பாருங்கள். கூட்டுத்தொழில், நண்பர்கள், கணவன் மனைவியோட சில பிரச்சனைகள், இதை மட்டும் நீங்கள் சமாளிச்சிட்டிங்கன்னா வேறு எந்த பெரிய பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க. ஈஸியாக உங்களால் சமாளிச்சுட்டு போயிட முடியும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து பணப்பிரச்சனை வந்தாலே எல்லா பிரச்சனையும் வந்துடும். அதை உங்களால் இந்த வருஷம் உங்களுக்கு சமாளிக்க முடியும். கவலைப்படாதீங்க. பணப்பிரச்சனை இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கன்னிராசிக்காரங்க வரக்கூடிய அந்த அத்தனை அமைப்பும் இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரும் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க. இது ஒரு அருமையான வருடம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் என்ன நட்சத்திரம், உங்கள் வயசு என்ன, என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு இப்போ, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கன்னிராசிக்காரங்க லட்சக்கணக்கில் இருப்பாங்க, கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. ஒரு சில பேருக்கு அப்படியே மாறும், பலன்கள் கண்டிப்பாக மாறும். ஏன்னா அவங்கவங்க ஜனன ஜாதகத்தில் வாங்கிட்டு வந்து வரம் என்ன கொடுப்பனை, என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கும். உங்கள் ஜாதகத்தில் 6, 8 தசாபுத்தி நடக்காமல் இருந்து பாவிகளோட சேர்ந்த இருள் கிரகத்தோட தசாபுத்தி நடக்காமல் இருந்ததுன்னா இந்த வருஷம் கொடி கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். உங்களுக்கு பாதகமாக இருக்கா, சாதகமாக இருக்கா, உங்களுக்கு நல்லது நடந்துட்டு இருக்கா, இல்லை கெட்ட நேரம் போயிட்டு இருக்கான்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு நீங்களே ஃபோக்கஸ் பண்ணி போகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சிட்டிங்கன்னா இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். சரிங்களா? அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக சக்ஸஸ் பார்த்துருவீங்க. கெட்ட நேரம் போயிட்டு இருந்துச்சுன்னா அதை உங்களால் சமாளிக்க முடியும். நல்ல நேரம் போயிட்டு இருந்தால் நீங்கள் கவலையே பட வேண்டிய அவசியமே கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.